Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பரான ஒரு கிரேவி தாங்க. அது மட்டனாக இருந்தாலும் சரி, பீஃபாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து வரமிளகாய் ஒரு 10லேருந்து 12 மிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, பெரிய ஸ்பூனாக எடுத்துக்கோங்க. நான் வந்து குட்டி ஸ்பூனில் ரெண்டு ரெண்டு எடுத்துருக்கிறேன். சோம்பு ஒரு அரை ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுனாலும் ஓகே, இல்லை நீங்கள் இஞ்சி பூண்டு உரிச்சி கூட அதில் கலந்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் மாதிரி வச்சுக்கலாம். இந்த பக்கம் பாத்திரம் அடுப்பில் வச்சு தேவையான அளவு அந்த மிளகா வறுத்த எண்ணெயை ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிட்டு அந்த கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒன்று வந்து எண்ணெயில் வதக்கிக்கோங்க. தக்காளி ஒன்று ரெண்டு, உங்களுக்கு எந்த அளவுக்கு சேர்வாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் அதில் எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த டைமில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கறியும் அதோட கலந்துடலாம். நல்லா வந்து உப்பு மசாலாலாம் காரம் செக் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. வேறு நான் எந்த காரத்தூளும் போடலை. மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மட்டன் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். நம்ம மிக்ஸி அரைச்சி வச்சு அந்த தண்ணியை கொஞ்சம் கழுவிட்டு கலந்துக்கலாம். அந்த அளவே போதும். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா தண்ணி விட வேண்டாம். நல்லா மூடி வச்சு ஒரு 5 ப்ரெஷர் விட்ருங்க. நல்லா ஒரு 5 விசிலுக்கு மேலே வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். சப்பாத்திக்கு இல்லை சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து இந்த அளவு உங்களுக்கு போதுன்னா அப்படியே விட்டுருங்க. நான் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆக்கி விட்டுருக்கிறேன். சுக்காவாக மாதிரி செஞ்சுருக்கேன். சாப்பாட்டுக்கு வெறும் சாப்பாடு ரசம் ஊற்றி சாப்பிட்றது, இந்த மாதிரி வெந்தய சாப்பாடு, தக்காளி சாப்பாடு எல்லாத்துக்கும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி எப்படி இருந்துச்சுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. எல்லாத்துக்கும் சூப்பர் காம்பினேஷனாகவும் இருக்கும். இது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.